நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB வெளியிட்டுள்ள செய்திகள். இரண்டு விதமான செய்திகளானது TRB வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து தகவல்களாக கொடுத்து இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியாக கொடுத்திருக்கிறாங்க. ஸோ கரெக்டா பதிமூன்றாம் தேதி, சரிங்களா, பதிமூன்றாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பியின் சார்பாக ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி பதிமூணாம் தேதி முடிந்து பதினேழாம் தேதி நள் இரவில் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காலேஜ் டிஆர்பிக்கான நோட்டிபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இரண்டு விதமான தகவலுமே அடுத்து அடுத்து கொடுத்து இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கு மகிழ்ச்சிகரமான செய்தியாக இன்றைய நாள் அமைவதற்கு TRB ஆனது அவங்களுடைய ப்ராசஸ்ல கரெக்டா போயிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ள second grade teachers appointment exam S G T தேர்விற்கு தயாராக இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆன்லைன் விண்ணப்பம் அந்த தேதியானது மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. ஸோ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எடிட் ஆப்ஷன் குறித்த தகவலாக பத்திரிகை செய்தி பதிமூன்றாம் தேதி கொடுத்திருக்காங்க. பதினான்காம் தேதி காலேஜ் டிஆர்பிக்கான நோட்டிபிகேஷன் நள்ளிரவுல கொடுத்திருக்காங்க. ஸோ இரண்டையுமே நம்ம என்ன செய்ய போறோம், இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு second grade teachers appointment exam எஸ்ஜிடிக்கு கொடுத்திருக்கக்கூடிய தகவல் என்ன பாத்தீங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் இடைநிலை ஆசிரியர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான காலி பணியிடங்களுக்கு போட்டித் தேர்வு மூலம் நேரடி நியமனம் செய்வதற்கு அறிவிக்கை எண் டிஆர்பியினுடைய முதல் அறிவிப்பு ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல வெளியிடப்பட்டிருந்துச்சு. அந்த தேர்வுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கான டேட் மார்ச் பதினைந்து கொடுத்திருந்தாங்க. விண்ணப்பதாரர்கள் பலரும் இணைய வழியான விண்ணப்பம் பதிவேற்றம் செய்வதற்கு கூடுதல் கால அவகாசம் கோரியுள்ள சூழ்நிலையில் அதன் அடிப்படையில் வருகின்ற இருபதாம் தேதி, மார்ச் இருபதாம் தேதி மாலை ஐந்து மணி வரை ஆன்லைன்ல விண்ணப்பிப்பதற்கான தேதியானது நீட்டிக்கப்பட்டுள்ளது. சோ அதற்கு பிறகு எடிட் ஆப்ஷனுக்கான டேட் கொடுத்திருக்காங்க. இருபத்தி ஓராம் தேதியில இருந்து இருபத்தி மூன்றாம் தேதி மார்ச்சுக்குள்ள நீங்க ஆசிரியர் தேர்வு வாரியத்துல இந்த லிங்கை பயன்படுத்தி எடிட் ஆப்ஷனை யூஸ் பண்ணி உங்களுடைய தவறுகளை திருத்திக் கொள்ளலாம். அந்த எடிட் ஆப்ஷன்ல செய்ய வேண்டிய வழிமுறைகளையும் இங்க என்ன செஞ்சிருக்காங்க, செய்தியாக கொடுத்திருக்காங்க. இது பதிமூன்றாம் தேதி கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. உங்களுக்கு டேட்டானது கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ஐந்து நாட்களுக்கு மேல உங்களுக்கு விண்ணப்பிப்பதற்கு நாள் கொடுத்திருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா காலேஜ் டிஆர்பிக்கான அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நான்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள், சரிங்களா.
ஸோ இந்த காலேஜ் டிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் TRB அவங்களுடைய இணையதளத்தில் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன்ல பார்க்கும்போது காலி பணியிடங்கள் சொல்லி நம்மளுக்கு எடுத்துக்கிற பொழுது நான்காயிரம் காலி பணியிடங்களானது என்ன செஞ்சிருக்காங்க, ஒதுக்கியிருக்காங்க. ஸோ டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷனுடைய டேட் ஆனது இருபத்தி எட்டு மூணுல ஸ்டார்ட் பண்ணி லாஸ்ட் டேட் ஆனது இருபத்தி ஒன்பது நாலுல முடிக்கிறாங்க. Date of examination tentative date கொடுத்துருக்குறாங்க பாருங்க, ஆகஸ்ட் நான்காம் தேதி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இன்டர்வியூ பின்பு அறிவிக்கப்படும் சொல்லி இந்த டேட்டு டென்டேட்டிவாக கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட நான்கு மாதங்களுக்கு மேல ஒரு ஐந்து மாதங்கள் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பானது இந்த தேர்வுக்கு கிடைச்சிருக்கு. சரிங்களா? ஸோ அதே மாதிரி கரண்ட் வேக்கன்சி, பேக்லாக் வேக்கன்சி எல்லாமே இங்க என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸா, அதே மாதிரி ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸா வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய காலி பணியிடங்களும் இங்க என்ன செஞ்சிருக்காங்க, டோட்டலா கொடுத்துருக்காங்க. ஸோ ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. இதற்கான தகுதியும் திறனும் உள்ள ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்தி உங்களுக்கான பணியை பெற்றிட சுபி குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. நமது குழுவின் சார்பாகவும் இந்த தேர்விற்கு உங்களுக்கு பயிற்சி கையேடுகள், டெஸ்ட் பேஜும் நம்ம அடுத்து என்ன செய்ய போறோம், ப்ரொவைட் பண்ண போறோம். அதற்கு தகுந்தாற்போல் உங்களையும் நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள் என்பதுதான் நம்மளுடைய வேண்டுகோளாக இருக்கக்கூடியது. ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதுல கொடுத்திருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் ரூல்ஸ் பாருங்க. ரிசர்வேஷன் எப்படி வந்து பாத்தீங்கன்னா என்ன ஃபாலோ பண்றாங்கன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் சிலபஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷன் ஏஜ் லிமிட் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஐம்பத்தி ஏழு இயர்ஸ் என்பதை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்கு ஜிஓ நம்பர் ஐந்து வந்து பார்த்தீங்கன்னா அதை பயன்படுத்தி இதற்கான குவாலிஃபிகேஷன் என்னங்கிறத என்ன செஞ்சிருக்காங்க, அந்த ஜிஓ நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா இங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து நம்மளுக்கு தேவையான சான்றிதழ்கள் என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும், ஸோ எல்லாமே இங்க கொடுத்துருக்காங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், அதே மாதிரி அதுக்கு ஈக்குவலன்ஸாக இருக்கக்கூடியது என்னென்ன, ஸோ எல்லா டீட்டெயிலுமே இந்த பிடிஎஃப் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி அப்ளை பண்ணக்கூடியது டிஆர்பியினுடைய வெப்சைட்டில் நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அப்லோட் பண்ணக்கூடிய டாக்குமெண்ட் என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், டென்த்து எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட்டு, அதே மாதிரி twelfth higher secondary mark sheet, diploma or its equivalent வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான detail, U G degree, P G degree, M Phil degree, B Ed, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எம்எட், சரிங்களா? ஸோ என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்குதோ ஸோ அந்த டீட்டெயில் ஃபுல்லாமே. அதே மாதிரி கம்யூனிட்டி, வேற என்னென்ன வேணும், objection certificate, so conduct certificate, character certificate, சரிங்களா? ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுக்கு யார் யார்கிட்ட சைன் வாங்கியிருக்கணும், யார் யார் சைன் பண்ணது செல்லுபடி ஆகும், அந்த டீட்டெயில் இதில் கொடுத்துருக்காங்க. ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டுக்கான details, no objection certificate, so எல்லா டீட்டெயிலுமே என்ன செஞ்சிருக்காங்க இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன், சரிங்களா? ஸோ அந்த டீட்டெயில் ஃபுல்லாமே இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்க, சரிங்களா? ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் மார்க்கு டூ ஹண்ட்ரட், இன்டர்வியூவில் ஒரு thirty, two hundred and thirty question. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்றாங்க, மூன்று மணி நேரம் ஃபார்னூனா நடக்கக்கூடியது, மூன்று மணி நேரம். ஸோ அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சாங்க, மேக்சிமம் மார்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறு மார்க்கு கொடுத்துறாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதை என்ன மாதிரி பிரிச்சிருக்காங்க பாருங்க. பார்ட் ஏ ஐம்பது கொஸ்டின், இருபத்தஞ்சு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா Tamil language and remaining twenty five question வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே. ஸோ இந்த பேட்டர்னில் ஐம்பது கொஸ்டின். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷன் பி எடுத்துக்கிட்டோம்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், டிஸ்கிரிப்டிவ் டைப்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், டெஸ்ட் எழுதக்கூடிய அளவில் இருக்கும். அஞ்சு எட்டு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, அஞ்சு கொஸ்டின் எழுதுறோம், ஐம்பது மார்க். அதே மாதிரி பார்ட் டூ எடுத்துக்கிட்டோம்னா அதற்கும் மூன்று மணி நேரம் ஆஃப்டர்நூன்ல நம்ம பார்ட் பேப்பர் டூவாக நம்ம எழுதக்கூடியது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யறோம், மல்டிப்ளை சாய்ஸ் அப்ஜெக்டிவ் டைப் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஐம்பது கொஸ்டின், அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது மார்க். அதுக்கடுத்து வந்து டிஸ்கிரிப்டிவ் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, அதுக்கு ஐம்பது மார்க்குன்னு சொல்லி என்ன செஞ்சிருக்காங்க, இந்த பேட்டர்னை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பேட்டர்னாக இருக்கக்கூடியது. ஸோ எல்லா டீட்டெயிலுமே காலேஜ் டிஆர்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. தகுதி திறனும் உள்ள ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இன்றைய நாளில் மகிழ்ச்சிகரமான சரி, செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கு தயாராகக்கூடியவர்களுக்கு டேட் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் இன்னும் செலுத்துவதற்கு டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டிஆர்பியினுடைய இந்த ஆண்டுக்கான இரண்டாவது அறிவிப்பு காலேஜ் TRB நல்ல ஒரு நாள் இருக்குது. ஆசிரியர்கள் சிறந்த முறையில தயாராகிற பட்சத்துல தங்களை எழுச்சியலா இந்த தேர்விற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ இதை ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். இதுல குறிப்பாக ஹிஸ்டரி பாடமாக இருக்கட்டும், தமிழ் பாடமாக இருக்கட்டும், இதற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக பயிற்சிகள், கையேடுகள் கொடுப்பதற்கான வழிமுறைகளை நம்ம நினைச்சிரோம் உருவாக்கியிருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள தகவலை பெற்றிட சுபிக்குழுவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.